கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க CR Das. தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் 37 அத்தியாயங்கள் இருக்குது. காட்டில இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 15. விருந்தினர். திருச்சூர் மிருக காட்சி சாலையில் மிகவும் அபூர்வமான பறவைகள் உண்டு. வெளிநாட்டு பறவைகளும் இருந்தன. பெரிய வகை கிளிகளே குழந்தைகளை மிகவும் ஈர்த்தன. கிளிகள் உயரமாக உள்ள கம்பி வேலிகளுக்குள் வசித்தன. குர் குர் கீகி கீகி. கிளிகள் சில சமயம் சிறகடித்து பறந்து கத்தும். அதை பார்க்கும்போது குழந்தைகளுக்கு சிரிப்பு வரும். அந்த பக்கம் லவ் பேர்ட்ஸும் புறாக்களும் இருக்கின்றன. குழந்தைகள் நீண்ட கழுத்துள்ள பெரிய கொக்கையும் விரும்பி பார்ப்பார்கள். பெரிய பறவைகள் கண்களை விழித்து உற்று பார்க்கும்போது குழந்தைகளுக்கு பயமாக இருக்கும். புறாக்களின் கூடுகள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பழைய கூடுகளாக இருந்தாலும் பதுங்கிக் கொள்வதற்கு ஏற்ற கூடுகள்தான் அவை. வெள்ளை புறாக்கள் அதிகமாக இருந்தன. மாடப்புறாக்களும் உண்டு. இரண்டும் இணை சேர்ந்து உருவான கலப்பின புறாக்களும் இருந்தன. குயிலும் மாடப்புறாவும் இரட்டைவால் குருவியும் பார்வையாளர்களை கவர்ந்தெழுப்பவைதான். ஆயினும் ஆகாயத்தில் உயரமாக பறக்கும் திறனுள்ள பறவைகளையே பிள்ளைகள் விரும்புவார்கள். எங்களுக்கும் இறக்கைகள் இருந்தால் நாங்களும் பறந்து செல்வோம், ஆகாயத்திலிருந்து எல்லாவற்றையும் பார்த்து மகிழ்வோம் என்று குழந்தைகள் ஆசைப்படுவார்கள். விலங்கு காட்சி சாலையில் இருக்கும் பறவைகளிடையே ஒரு நாள் ஒரு பறவை விருந்தாளியாக வந்தது. புறா சொன்னது, நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு பறவை வந்திருக்கு. பறந்தபடி சொன்னது கிளி. இதோ ஒரு வெளிநாட்டு பறவை. குயில்கள் இனிமையாக கூ கூ என்று கூவி புதிய விருந்தாளியை வரவேற்றன. இரட்டைவால் குருவி தன் வாலை ஆட்டி சிரித்தது. மைனா உரக்க கத்தியது. விருந்தாளியாக வந்த கிளி சொன்னது, உங்களில் சிலருக்கு என்னை பிடித்திருக்கிறது, சிலருக்கு நான் வந்தது பிடிக்கவில்லை. எனக்கு தெரியும், இதுதான் பறவைகளின் குணம். இந்த கிளியின் பேச்சு மிகவும் இனிமையாக இருக்கிறதே என்று வியந்தன சிட்டுக்குருவிகள். மயில் தோகையை விரித்து லேசாக ஒரு ஆட்டம் போட்டு கேட்டது, நீ எங்கிருந்து வர? நான் தொலைவில் உள்ள ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வருகிறேன். வருடத்தின் சில மாதங்களில் நான் கேரளாவுக்கு வருவேன். கடந்த வருடம் இந்த வழியாக பறந்து செல்லும் போது நீங்கள் இருக்கும் இந்த இடத்தை பார்த்தேன். அப்போதே இங்கே சற்று இறங்கி இளைப்பாறி போகலாம் என்று நினைத்தேன். ஆனால் இங்குள்ள பறவைகளின் நிலையை பார்க்கும்போது மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. சற்று பறந்து பார்க்க கூட இங்கே உங்களுக்கு சுதந்திரம் இல்லையே. இந்த இடம் ஒரு சிறைதான். எங்களுக்கு மிகவும் அற்புதமான திறமைகள் உண்டு. வருடத்தின் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் நாங்கள் கேரளத்திற்கு வந்து முட்டையிடுவோம். முட்டைகளை அடைக்காத்து குஞ்சு பொரிப்போம். குஞ்சுகள் பறக்க தொடங்கியவுடன் அம்மா கிளிகள் மட்டும் ஆஸ்திரேலியாவுக்கு திரும்பிச் செல்லும். நாட்கள் செல்ல செல்ல குஞ்சு கிளிகள் பெரிய கிளிகளாக வளரும். ஆஸ்திரேலியாவை நோக்கி பறக்கும். அவற்றிற்கு பிறவியிலேயே இருக்கும் திறமையால் சொந்த நாட்டில் உள்ள எங்கள் இடத்திற்கு வந்துவிடும். இப்படி பறவைகளுக்கு மிகவும் அற்புதமான திறமைகள் உண்டு. அப்படிப்பட்ட பறவைகள் இந்த விலங்கு காட்சி சாலையில் கைதிகளாக இருப்பதை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது என்று சொன்னது விருந்தாளி பறவை. விலங்கு காட்சி சாலையில் உள்ள பறவைகளின் மோசமான நிலையை அந்த புதிய பறவையால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அது கோபத்துடன் சொன்னது, சுதந்திரம் நம் உயிரினும் மேலானது. அடிமைத்தனம் என்பது மிகவும் பயங்கரமானது. மண்ணையும் விண்ணையும் சொந்தமாக்கியவர்கள் பறவைகள். அப்படிப்பட்ட பறவை எப்போதும் இருக்க முடியாது. வலையில் சிக்கிய பின்னும் ஒற்றுமையாக வலையுடன் பறந்து தப்பித்த பறவைகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் தானே? பறவைகளின் ஒற்றுமையை வளர்க்க வேண்டிய நேரம் இதுதான். சிம்பு துயரத்துடன் அந்த பறவையை பார்த்து நின்றது. அத்தியாயம் 16. அடிமைகள். விலங்கு காட்சி சாலைக்கு வந்தவுடன் இளம் பருவத்து நினைவுகள் சிம்புவை துன்புறுத்தன. கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களின் மீது வெறுப்பு ஏற்பட தொடங்கியது. விலங்கு காட்சி சாலையில் உள்ள ஒவ்வொரு விலங்கிடமும் தான் அவமானப்படுத்தப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட கதை ஒன்று இருந்தது. மனிதர்கள் எல்லா விலங்குகளையும் ஏமாற்றி பிடிக்கிறார்கள். பிடித்த விலங்குகளை மனிதர்களுக்கான காட்சி பொருட்களாக ஆக்குகிறார்கள். விலங்கு காட்சி சாலையில் ஒவ்வொரு விலங்கும் வாழ்வதற்கேற்ற சூழ்நிலை உருவாக்கப்படுவதில்லை. தேவையான உணவு வழங்கப்படுவதில்லை. விலங்குகளை காட்டி பணம் சம்பாதிக்கிறார்கள். யானைகளை கொண்டு மரங்களை சுமக்க செய்கிறார்கள். திருவிழாக்களில் வேடிக்கை பொருட்களாக யானைகளை கொண்டு வருகிறார்கள். அவற்றின் கால்களில் சங்கிலிகளை கட்டுகிறார்கள். நெற்றியில் நெற்றி பட்டத்தை சூட்டுகிறார்கள். கழுத்தில் கனமான மணியை கட்டி தொங்க விடுகிறார்கள். சிம்பு இந்த மனிதர்கள் யானைகளின் சிரமத்தையும் துயரத்தையும் அறியாதிருக்கிறார்களே என்று நினைத்து வருந்தியது. அதற்கு மனித சமூகத்தின் மீதான வெறுப்பு அதிகரித்தது. நான் இங்கிருந்து தப்பித்து செல்வது சுலபம்தான். அந்த சிங்கம் கண்ட கனவை போல ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு காட்டுக்கு போய்விடலாம். ஆனால் அப்படி செய்வதால் எந்த பிரச்சனையும் தீர்ந்து விடாது. இந்த பரிதாபத்திற்குரிய விலங்குகளை எப்படி காப்பாற்றுவது? நகரத்திலிருந்து இந்த மோசமான விலங்கு காட்சி சாலையை காப்பாற்ற வேண்டும். ஏற்கனவே புத்தூரில் முடிவு செய்யப்பட்ட இடத்திற்கு இந்த விலங்கு காட்சி சாலையை மாற்ற வேண்டும். அப்படி செய்தால்தான் எல்லா விலங்குகளும் வன சூழலில் வாழ முடியும். இன்று காடே இல்லாது போய்விட்டது. மிச்சமிருக்கும் காட்டில் விலங்குகளுக்கு பாதுகாப்பும் இல்லை. போதாக்குறைக்கு காட்டு விலங்குகள் கூண்டில் இருக்கும் விலங்குகளை ஏற்றுக்கொள்ளாத காலமாக இருக்கிறது என்று சிந்தித்த சிம்பு முதலை கிடக்கும் குளத்திற்கு சென்றது. Chinthan முதலைக்கு வயதாகி இருந்தது. அது கிடந்த பள்ளத்தை குளம் என்று சொல்ல முடியாது. மிகவும் ஆழமாக இருந்தது அந்த பள்ளம். அதில் கிடக்கும் முதலையை மனிதர்களால் பார்க்க முடியாது. அதனால் முதலையை வெளியே வர செய்ய அவர்கள் கல்லால் அடிக்கிறார்கள். அப்படி ஒரு கல் முதலையின் வலது கண்ணில் பட்டுவிட்டது. முதலை உடனே கண்களை மூடிக்கொண்டது. தாங்க முடியாத வலி. மறுநாள் கண் வீங்கி சீழ் பிடித்து விட்டது. விலங்கு காட்சி சாலையின் பணியாளர்களுக்கு இது எதுவும் தெரியாது. கால்நடை மருத்துவர் சிங்கன் முதலையின் கண்ணில் பாதிப்பு ஏற்பட்டு வீங்கி இருப்பதை பார்த்தார். என்றாலும் அது என்ன நோய் என்று அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உணவாக கொடுத்த இறைச்சியை முதலை தின்னவில்லை. அப்படி அந்த முதலை உண்ணாவிரதம் மேற்கொண்டது. மருத்துவர் மீண்டும் வந்தார். அவர் முதலையின் கண்ணை பரிசோதித்தார். ஆனால் அப்போது அந்த கண் பார்வை இழந்திருந்தது. குளத்திற்கு புதிய முதலைகளை கொண்டு வரப்போகிறார்கள் என்று கேள்விப்பட்டு நிறைய நாட்களாகிறது. ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. ஒற்றை கண் முதலை சிங்கன் அந்த குளத்தில் தன்னந்தனியாக நாட்களை ஓட்டிக் கொண்டிருந்தது. சிங்கனின் கதையை கேட்டு சிம்புவின் கண்களும் கலங்கின. விலங்குகளின் இந்த நிலையை உலகமெல்லாம் அறிவிக்க வேண்டும் என்று தோன்றியது. விலங்குகளை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களிடம் சொல்லி என்ன பயன் ஏற்பட போகிறது? மனிதர்களுக்கு மனிதர்களின் பிரச்சனைகளை கூட பரிசீலிப்பதற்கு நேரமில்லை. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.